ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமை வாங்கின பாறை மீன் குழம்போட வீடியோ தான் இது. பாறை மீனோட மண்டையை வச்சு சூப்பராக குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நார்மலாக எப்போவுமே செய்கிற மாதிரி எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ் ஆனியன் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம மண்டை சேர்க்குறோம் அப்படின்றதால நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எதுவும் கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம மீன் குழம்பு எத்தனை வெரைட்டியாக வச்சாலுமே நம்ம புதுசு புதுசாக மீன் வாங்கும்போது புதுசு புதுசாக வைக்கணும்னு தோணும். ஸோ அதனால தான் நான் வந்து சேம் கண்டினியூ. நீங்கள் கேட்கலாம் எத்தனை மீன் குழம்பு வீடியோ தான் போடுவீங்க அப்படின்னு. எனக்கு பிடிக்குது நான் போடுறேன். இப்போ வந்து 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா போட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி கொல கொலன்னு நல்லா ஊறுகாய் மாதிரி ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும். இன்னுமே நல்லா கொல கொலன்னு ஆகலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு எப்படி தான் செய்வீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் அண்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இப்போ குழம்பு வந்து நல்லா கலக்கி விட்டு உப்பு சரி பார்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். மீன் குழம்பு நமக்கு வெய்யும் போதே வந்து நல்லா கொதித்து நல்லா வாசனை வரும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சுண்டிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு சுண்டி இருக்குது. நான் வந்து 4 பீஸ் மாங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், என்ன சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் மாங்காவே போட்டுட்ருக்கீங்க. அதுதான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஈஸியாக கிடைக்கும். அதனால் வந்து மாங்காய் போட்டுக்கிறேன். வேறு எதுவும் காய் போட்டு வைக்க முடியாதுல்ல மீன் குழம்பு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாறை தலையை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். ஒரே ஒரு சின்ன துண்டு வால் மட்டும், அது எனக்காக அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம மீன் வந்து போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம். கொதித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். யார் யாருக்கெல்லாம் தலையை வச்சு மீன் குழம்பு செய்ய பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.